How many of you know what is the last verse in the Old Testament?
பழைய ஏற்பாட்டில் கடைசி வசனம் என்ன என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்?
Please turn to that verse.
அந்த வசனத்தை திருப்புங்கள்.
Turn to the last page of the Old Testament
பழைய ஏற்பாட்டின் கடைசி பக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
and read the last verse.
கடைசி வசனத்தை வாசியுங்கள்.
Malachi chapter four,
மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
verse six. Verse five, it says, before the great and terrible day of the Lord, there will be a prophetic voice.
கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதுக்கு முன்னே ஒரு தீர்க்கதரிசியின் சத்தம் உண்டாகும்.
And that prophetic voice is today through the church.
அந்த தீர்க்கதரிசன சத்தம் இன்றைக்கு சபையின் மூலமாய் கடந்து செல்கிறது.
The church is today the Elijah, the John the Baptist, preparing people for the coming of the Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்தக்கூடிய எலியாவாக இன்றைக்கு சபை காணப்படுகிறது.
John the Baptist.
யோவான் ஸ்நானகனாக காணப்படுகிறது.
The church is today the forerunner to prepare people for the second coming of Christ.
இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகைக்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்துவதற்கு முன்னிலையிலே நிற்கக்கூடியது சபைதான்.
That's what it says in verse five.
இதைத்தான் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
And what is the first mess thing we are going to do?
அவர்கள் செய்யக்கூடிய முதல் காரியம் என்ன?
Verse six, restore the hearts of the fathers to the children and the children to the fathers.
ஆறாம் வசனம், பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை பிதாக்களிடத்திற்கும் திருப்புங்கள்.
Don't read that quickly.
அதை வேகமாய் வாசித்து விட வேண்டாம்.
Whose heart must go first?
யாருடைய இருதயம் முதலாவது செல்ல வேண்டும்?
What is written there?
அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது?
Children or fathers?
முதலாவது பிள்ளைகள் இருதயம் எழுதப்பட்டிருக்கிறதா அல்லது பிதாக்களுடைய இருதயம் எழுதப்பட்டிருக்கிறதா?
Who should take the first step?
யார் முதலாவது படி எடுத்து வைக்க வேண்டும்?
Fathers, mothers.
அப்பா, அம்மா.
Don't say, oh, I'm waiting for my children to come back to me.
என்னுடைய பிள்ளைகள் திரும்பி வருவதற்காக காத்திருக்கிறேன் என்று சொல்ல வேண்டாம்.
They, let them apologize to me.
அவங்க முதலாவது நேரத்தில் வந்து மன்னிப்பு கேட்கட்டும்.
That is to be like the devil.
அது பிசாசை போல.
Be like God.
தேவனை போல இருங்கள்.
He humbled himself.
அவர் தம்மை தாழ்த்தினார்.
It says here, fathers, reach out to your children.
பிதாக்களே, உங்கள் பிள்ளைகளிடத்துக்கு நீங்கள் செல்லுங்கள் என்று பார்க்கிறோம்.
That is God's way.
இதுதான் தேவனுடைய வழி.
And so before you go to bed, I tell married people, settle everything before you go to bed.
ஆகவே படுக்கைக்கு செல்வதற்கு முன்பதாக திருமணமானவர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பதாக எல்லா காரியத்தையும் சரி பண்ணிவிட்டு செல்லுங்கள்.
And whoever is most spiritual, take the first step.
அதிக ஆவிக்குரிய நபர் நபர் தான் முதல் படி எடுத்து வைக்க வேண்டும்.
But usually in a quarrel, the husband thinks he's, he's more spiritual and the wife also thinks they are more spiritual.
ஆனால் வழக்கமாக புருஷன் மனைவிக்கு சண்டை ஏற்பட்டால் புருஷன் தான் தான் ஆவிக்குரியவன் என்கிறான், அதை காட்டிலும் நான் ஒன்றும் குறையில்லை, நான் தான் ஆவிக்குரியவள் என்று மனைவி எண்ணுகிறாள்.
Oh, if both of you think you're spiritual, then you should just come together immediately.
ரெண்டு பேருமே ஆவிக்குரியவர்களா உடனடியாக நீங்கள் சீர்பொருந்த வேண்டுமே.
But why so distant?
ஆனால் ஏன் அங்கே இடைவெளி வருகிறது?
How is it you go to bed at night still not talking to each other?
ஏன் ஒருவரோடு பேசாமலேயே படுக்கைக்கு செல்லுகிறீர்கள்?
You tell me, husbands and wives,
கணவன்மார்களே, மனைவிமார்களே, நீங்கள் சொல்லுங்கள்,
do you ever go to bed not willing to talk to your husband or wife?
புருஷனிடத்திலே மனைவியிடத்திலே பேசாமலேயே நீங்கள் படுக்கைக்கு செல்லுகிறீர்களா?
How long have you been a Christian?
எவ்வளவு வருஷமா கிறிஸ்தவங்களா இருக்கீங்க?
When are you going to learn to follow Jesus?
இயேசுவை பின்பற்றுவதற்கு எப்பொழுதுதான் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்?
You want to take another fifty years?
இன்னும் அன-, ஐம்பது ஆண்டுகள் காத்திருக்க வேண்டுமா?
When are you going to learn to humble your pride?
உங்களுடைய பெருமையிலிருந்து உங்களை தாழ்த்துவதற்கு எப்பொழுது கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்?
God resists the proud.
தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார்.
And if you sleep with pride, God will resist you the whole night.
பெருமையோடையே படுத்திருந்து இருப்பீர்கள் என்று சொன்னால் இரவு முழுவதுமாய் தேவன் உங்களை எதிர்ப்பார்.
You'll have all types of fearful dreams,
எல்லா விதமான பயமுள்ள கனவுகள் உங்களுக்கு வரும்,
all types of dirty dreams.
அசுத்தமான கனவுகள் வரும்.
And you'll wake up in the morning with a bad mood.
நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் பொழுதே ஒரு கெட்ட சிந்தையோடு கூட, ஒரு மனப்பான்மையோடு கூட எழுந்திருப்பீர்கள்.
You can justify yourself
உங்களை வேண்டுமே நீங்களே நியாயப்படுத்திக் கொள்ளலாம், நான் சரிதான்.
and say, I was right. Jesus said in Luke sixteen fifteen
லூக்கா பதினாறு பதினைஞ்சில் இயேசு சொல்லுகிறார், பரிசேயர்களை பார்த்து சொல்லுகிறார்,
to the Pharisees, you are the people who always justify yourself in the sight of men,
நீங்கள் எப்பொழுதுமே மனுஷர் முன்பாக எப்பொழுதுமே உங்களை நீதிமான்களாக காட்டுகிறீர்கள். லூக்கா பதினாறு பதினைந்து.
but God knows your hearts.
ஆனால் தேவனோ உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிறார்.
God knows the things other people don't know.
மற்ற மக்கள் அறியாதிருக்கக்கூடிய காரியங்களை தேவன் அறிந்திருக்கிறார்.
The question is not who is right and who is wrong,
யார் சரி யார் தவறு என்பது கேள்வியே அல்ல.
but who is humble and who is proud.
யார் தாழ்மையாக இருக்கிறார், யார் பெருமையாக இருக்கிறார் என்பதே கேள்வி.
When there was a Pharisee and a publican praying in Luke eighteen,
லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்திலே பரிசேயனும் ஆயக்காரனும் ஜெபிக்கும் பொழுது
you read in verse nine to fourteen,
ஒன்பதிலிருந்து பதினான்கு வசனங்கள் வரை லூக்கா பதினெட்டிலே வாசிக்கலாம்.
the division was not between who is right and who is wrong,
அங்கே பிரிவு யார் சரி யார் தவறு என்பதற்கு இடையிலே ஒரு கோடு அல்ல,
or who is the bigger sinner or smaller sinner.
அல்லது யார் சிறிய பாவி யார் பெரிய பாவி என்பதும் அல்ல.
You know, when God draws a line here between the midst of his people,
தேவன் இங்கே ஒரு தம்முடைய ஜனங்களுக்கு மத்தியிலே தேவன் ஒரு கோட்டை வரையும் பொழுது
he's not separating men and women like here.
இங்கே இருப்பது போல ஆண்கள் பெண்கள் இடையிலே கோடு என்று அல்ல,
He's not even separating big sinners, not s-, small sinners.
பெரிய பாவிகள் சிறிய பாவிகள் என்றும் ஒரு அவர் கோடு போடுவதில்லை.
No. Or more Bible knowledge, less Bible knowledge. That is not how he draws the line.
அல்லது அதிகமாய் வேதத்தை அறிந்தவர்கள் அதிகமாய் வேதத்தை அறியாதவர்கள் என்று சொல்லி அப்படியும் அவர் வரையறுப்பதில்லை.
Or elder brother, not elder brother.
அல்லது மூப்பர் மூப்பர் இல்லாதவர் என்று வரைய வரைவதில்லை.
Do you know how God draws a line?
தேவன் எப்படி ஒரு கோடு போடுகிறார் என்று உங்களுக்கு தெரியுமா?
Proud one side, humble this side.
பெருமையுள்ளவர்கள் ஒரு புறமும் தாழ்மையுள்ளவர்கள் இருபுறம் இந்த புறமும்.
Which side will you be on?
நீங்கள் எந்த இடத்திலே இருக்க போகிறீர்கள்?
If God draws a line in your church and puts humble people one side and poor people, proud people the other side,
உங்கள் சபையிலே தேவன் ஒரு கோட்டை வரைந்து தாழ்மையுள்ளவர்களை ஒரு புறமும் பெருமையுள்ளவர்களை இன்னொரு புறமும் வைப்பார் என்றால் நீங்கள் அந்த கோட்டிற்கு எந்த பக்கம் இருக்க போகிறீர்கள்?
which side will you be on? It's a very important question.
மிகவும் முக்கியமான ஒரு கேள்வி.
Because God gives grace only to the humble.
தேவன் தாழ்மையானவர்களுக்கு மட்டுமே கிருபையை தருகிறார்.
And He fights against proud people.
பெருமையானவர்களுக்கு விரோதமாய் அவர் யுத்தம் பண்ணுகிறார்.
It's only pride that will prevent you from apologizing to your husband or wife before you go to bed.
படுக்கைக்கு செல்வதற்கு முன்பதாக மனைவி நடத்தலோ அல்லது கணவன் நடத்தலோ மன்னிப்பு கேட்க தடை செய்வதெல்லாம் பெருமைதான்.
And don't ever say it's her fault or his fault.
இது அவளுடைய தவறு அல்லது அவருடைய தவறு என்று ஒரு காலம் சொல்ல வேண்டாம்.
The only person who can say that is God.
இப்படி தவறு யார் பக்கம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய நபர் ஒருவரே தான், அவர் தேவன்.
Don't complain against one another, brothers and sisters.
சகோதர சகோதரி, ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் முறையிட வேண்டாம்.
Don't get the spirit of the accuser of the brethren in your heart.
சகோதரரை குற்றம் சாட்டுகளுடைய ஆவியை உங்கள் உள்ளத்திலே கொண்டிருக்க வேண்டாம்.
God did not get you married to accuse one another.
ஒருவர் குறை சொல்லும்படிக்கு தேவன் உங்களை திருமணத்தில் இணைக்கவில்லை.
God didn't put you in a church to accuse the elders and accuse other brothers and sisters.
மூப்பொருளை மற்ற சகோதரரை குறை சொல்லும்படிக்கு தேவன் உங்களை சபையில வைக்கவில்லை.
The devil is already doing that. You don't have to help the devil.
ஏற்கனவே பிசாசு அந்த வேலை செய்து கொண்டிருக்கிறான். நீங்கள் அந்த சாத்தானுக்கு அந்த உதவி செய்ய வேண்டாம். இந்த விஷயத்திலே
All those who are complaining and accusing are helping the devil in his work.
குறை சொல்லுகிறவர்கள், முறையிட்டுக் கொண்டிருக்கிறவர்கள் எல்லாரும் பிசாசு செய்யக்கூடிய வேலைக்கு அவனோடு கூட நீங்கள் தோள் கொடுத்து ஐக்கியமாக இருக்கிறீர்கள்.
I want to show you a beautiful example in the book of Zechariah.
சகரியாவிலே அருமையான ஒரு மாதிரியை உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
<clears throat> Here is a picture of heaven,
இங்கே பரலோகத்திற்கு பரலோகத்திற்கு ஒப்பாக ஒரு படத்தை நாம் பார்க்கிறோம்.
the place of perfect peace and joy.
பூரண சந்தோஷம், சமாதானம் நிறைந்த ஒரு இடம்.
And if you want that heaven in your life and in your home and in your church,
இந்த பரலோகம் உங்களுடைய தனி வாழ்க்கையிலே, உங்களுடைய சபையிலே, உங்கள் குடும்பத்திலே இருக்க வேண்டும் என்று விரும்பினால்
then read this Zechariah chapter three very carefully.
சகரியா மூன்றாம் அதிகாரத்தை மிகவும் ஜாக்கிரதையாய் வாசியுங்கள்.
Because here is a, a parable that God showed Zechariah,
இங்கே சகரியாவுக்கு ஒரு உவமானத்தை காண்பிக்கிறார், ஒரு தரிசனத்தை காண்பிக்கிறார்.
a vision which has got a message for us today.
இன்றைக்கு நமக்கென்று அதிலே ஒரு செய்தி இருக்கிறது.
God showed Zechariah a picture of Joshua, the high priest.
பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவுடைய படத்தை, ஒரு காட்சியை தேவன் காண்பிக்கிறார்.
That is like the elder brother of the church.
அது சபையில் உள்ளதான மூத்த சகோதரருக்கு ஒப்பாக இருக்கிறது.
Okay, let's, instead of Joshua high priest, let's say God showed me a vision where I saw the elder brother of the church.
யோசுவா பிரதான ஆசாரியனுக்கு பதிலாக இப்பொழுது நான் இப்படி சொல்லுகிறேன், தேவன் சபையில் உள்ள மூத்த சகோதரரை தரிசனத்தில் எனக்கு காண்பிக்கிறார்.
And he is standing before Jesus.
அந்த மூப்பர் இயேசுக்கு முன்பாக நிற்கிறார்.
When it says here, messenger of the Lord, it means Jesus.
இங்கே கர்த்தருடைய தூதன் என்று சொல்லும் பொழுது அது இயேசு.
So here is the elder brother standing before Jesus.
ஆகவே இங்கே ஒரு மூத்த சகோதரர் தேவனுக்கு முன்பாக நிற்கிறார்.
And Satan, verse one, is also standing there to accuse him.
ஆகவே அவரை குற்றப்படுத்தும்படியாக சாத்தானும் அங்கே நிற்கிறான் என்று ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
And Jesus is telling Satan,
இயேசு சாத்தானை பார்த்து சொல்கிறார்,
I rebuke you, Satan.
சாத்தானை உன்னை நான் கடிந்து கொள்கிறேன்.
The Lord has chosen this elder brother.
தேவன் தான் இந்த மூத்த சகோதரரை தெரிந்து கொண்டார்.
But verse three, there were some mistakes in this elder brother.
மூன்றாம் வசனம், இந்த மூத்த சகோதரிடத்திலே சில தவறுகள் இருக்கிறது.
He's not perfect.
அவர் பூரணவான் அல்ல,
He has done some wrong things.
சில தவறான காரியங்களை செய்து விட்டார்.
Not serious sins.
சீரியஸான பாவங்கள் அல்ல,
You know, it was not a perfectly white garment. There were one or two spots here and there.
பூரணமான வெண் வஸ்திரம் அல்ல, இங்கேயும் அங்குமாய் சற்று கறைகள் காணப்படுகிறது.
He was not standing naked.
அங்கே அவர் நிர்வாணமாக நிற்கவில்லை,
He was not standing with rags and torn clothes.
கந்தையினாலோ கிழிந்த துணி அணிந்தோ அங்கே க- நிற்கவில்லை,
He was not living in terrible sin.
பயங்கர பாவத்திலே அவர் வாழவில்லை.
But in his white dress, there were one or two spots.
ஆனால் வெள்ளை ஆடையிலே அங்கே அங்கே ஒன்று ரெண்டு கறைகள்.
So we can say it is a picture of an elder brother who's not perfect.
ஆகவே ஒரு பூரணமில்லாத ஒரு மூப்பர் அந்த படத்தை நாம் இங்கே பார்க்கிறோம்.
No elder brother is perfect.
எந்த ஒரு மூப்பரும் பூரணவான் அல்ல, இயேசு மட்டுமே பூரணவான்.
Only Jesus was perfect. So here is an elder brother standing before the Lord with a few spots in his dress.
ஆகவே இங்கே ஒரு மூத்த சகோதரர் தேவனுக்கு முன்பாக நிற்கிறார். அவருடைய சட்டையில் எங்கும் அங்கே கருப்பு புள்ளிகள் அந்த கறைகள் காணப்படுகிறது.
And Satan is pointing that.
சாத்தான் அதை சுட்டி காண்பிக்கிறான்.
Ah, see that?
இங்கே பார்த்தாயா, இங்கே ஒரு புள்ளியை பார்க்கிறேன்,
I can see one spot there. And see the other side, there's one spot there.
இங்கே இன்னொரு பகுதியிலே ஒரு புள்ளியை பார்க்கிறேன்.
And there are some believers also who join Satan.
சில விசுவாசிகளும் சாத்தானோடு கூட சேர்ந்து கொண்டு, ஆம்,
Ah, yes, I can see that in this elder brother.
இந்த மூப்பரிடத்தில் இந்த குறையை நான் பார்க்கிறேன்.
Do you see that?
பார்த்தீங்களா? மற்றவங்களாம் பார்த்தீங்களா?
Do you see it? I'll tell you.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
You see what he said here?
நே- இங்கே என்ன சொன்னார் பார் தெரியுமா?
See, see what he did there?
இங்கே என்ன செஞ்சார் தெரியுமா?
He's holding hands with Satan.
சாத்தானோடு கூட அந்த விசுவாசி கையை பிடித்துக் கொண்டிருக்கிறார்.
Ah, Satan says, come hold my hand.
சாத்தான் வர சொல்லுகிறான், வாப்பா என் கையை பிடிச்சிக்கப்பா,
We both will speak about this person.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நபரை பற்றி பேசலாம்.
Don't join hands with Satan.
சாத்தானோடு கூட கை கோர்க்க வேண்டாம்.
So, when this happened, Jesus says, verse four, remove that filthy garment.
இது நடக்கும் பொழுது இயேசு சொல்லுகிறார், நான்காம் வசனம், அந்த அழுக்கு வஸ்திரத்தை களைந்து போடுங்கள்.
I've taken away your sin, verse four.
நான்காம் வசனம், நான் உன்னுடைய பாவங்களை நீக்கிவிட்டேன்,
And I will put a much better dress on you.
நான் அதை காட்டிலும் மேன்மையான ஒரு வஸ்திரத்தை உனக்கு தரிப்பிக்கிறேன்.
Isn't that wonderful?
அற்புதமாக இல்லையா?
When I stand and I acknowledge, Lord, I'm not perfect, I've got faults in me.
நான் தேவனுக்கு முன்பாக நின்று, ஆண்டவரே நான் பூரணவான் அல்ல, எனக்குள்ளாக குறைகள் இருக்கிறது என்று நான் ஒத்துக்கொள்ளும் பொழுது,
And other people are holding hands with the devil to accuse me.
ஆண்டவரே என்னை குற்றம் சாட்டும்படியாக மற்ற மக்கள் சாத்தானோடு கூட கை கோர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
In the last thirty-five years, so many people have written books against me, articles against me in pap-, news, uh, Christian papers and everywhere.
கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக எனக்கு விரோதமாக பத்திரிகையில செய்திகள் எழுதியிருக்கிறார்கள், செய்தித்தாள்களை போட்டிருக்கிறார்கள், எவ்வளோ காரியங்கள் எல்லாம் எனக்கு விரோதமாக எழுதியிருக்கிறார்கள்.
Most of them are all lies.
அதிலே அநேக காரியங்கள் எல்லாம் பொய் தான்.
But you know what Jesus says?
இயேசு என்ன சொன்னார் தெரியுமா?
Jesus says, I'll take away all his sin and clothe him with perfect dress.
இவன் எல்லா பாவங்களையும் நீக்கிவிட்டு அவனை பூரணமான வஸ்திரத்தினாலே தரிப்பிக்கிறேன்.
This is wonderful.
இது அற்புதமானது.
Now see this picture here.
இங்கே இந்த படத்தை பாருங்கள்.
The leader, the elder brother, Satan accusing him.
தலைவர், மூப்பர், சாத்தான் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறான்.
Jesus saying, take away that. Uh, the first the Jesus rebuking Satan,
சாத்தானை கடிந்து கொள்கிறார் ஆண்டவர்.
and then taking away this bad dress and clothing with a new dress.
அழுக்க வஸ்திரத்தை களைந்து விட்டு ஒரு புது வஸ்திரத்தை தரிப்பிக்கிறார்.
And what he's saying is, I see this brother with my dress on him.
அவர் என்ன சொல்கிறார் ஆண்டவர் என்று சொன்னால், இந்த சகோதரன் என்னுடைய வஸ்திரத்தின் மூலமாக நான் பார்க்கிறேன்.
And Zechariah, this young brother Zechariah, was watching all this.
இங்கே இளைய சகோதரர் சகரியா இவைகள் எல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
That's a picture of you and me.
அந்த ச-, சகரியா உங்களையும் என்னையும் குறிக்கக்கூடிய ஒரு படம்.
And Zechariah says, he's Zechariah is so excited.
சகரியா பரவசமடைகிறார்.
Praise the Lord, the devil's accusations are crushed.
சாத்தானுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாம் நசுக்கப்பட்டு விட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Jesus is our advocate.
இயேசுவே நம்முடைய நீதிபதி, நியாயாதிபதியாக இருக்கிறார்.
He has put a new dress on this brother.
அவரே புது ஆடையை இந்த சகோதரன் அணிவித்திருக்கிறார்.
And Zechariah is not joining Satan to accuse him.
சகரியா சாத்தானோடு கூட சேர்ந்து இப்பொழுது இவரை குற்றம் சாட்டுவதில்லை.
See what he says.
அவர் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள்.
Lord, not only this white dress, verse five, put a good turban on his head also.
ஆண்டவரே, இந்த வெள்ளை வஸ்திரம் மட்டுமல்ல, ஐந்தாம் வசனம், அவருடைய தலையிலே ஒரு தலைப்பாகையை வைக்க வேண்டும்.
Who said that?
அது யார் சொன்னது?
Not Jesus.
இயேசு அல்ல, சகரியா.
Zechariah. He got into fellowship with Jesus,
அவன் இயேசுவோடு கூட ஐக்கியப்பட்டு விட்டார்.
not with Satan.
சகரியா சாத்தானோடு கூட ஐக்கியப்படவில்லை.
That when Jesus put a new dress, Zechariah said, put a good turban also on him.
இயேசு புது ஆடையை வஸ்திரத்தை தரித்து தரிக்கும் பொழுது அவருடைய தலையில ஒரு தலைப்பாகை வையுங்கள் என்று சொல்கிறார்.
What a wonderful way to live.
வாழ்வதற்கு எவன், என்ன அற்புதமான ஒரு வழி.
That when the devil is trying to tear down a brother, I can make a brother glorious.
ஒரு சகோதரனை பிசாசு கெடுக்க வேண்டும் என்று எண்ணும் பொழுது அதே சகோதரனை நான் மகிமையுள்ள சகோதரனாய் மாற்ற முடியும்.
I want to say to you, husbands and wives also,
கணவன்மார்களை, மனைவிமார்களை, உங்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
do you know that the devil is attacking your wife and trying to tear her down?
உங்களுடைய மனைவியை பிசாசு தாக்கி அழித்து போட வேண்டும் என்று விரும்புகிறான் என்று உங்களுக்கு தெரியுமா?
Are you, are you going to join hands with the devil?
நீங்கள் பிசாசோடு கூட கை கோர்த்துக் கொள்ள போகிறீர்களா?
Or are you going to join hands with Jesus Christ
அல்லது இயேசு கிறிஸ்துவோடு கூட கை கோர்த்துக் கொள்ள போகிறீர்களா?
and say, no, I want to make my wife glorious?
இல்லை, என்னுடைய மனைவியை நான் மகிமுள்ளவளாய் நான் மாற்றப் போகிறேன்.
And sisters, do you know that the devil is trying to tear down your husband?
சகோதரிகளே, உன்னுடைய கணவனை எப்படியாவது அழித்து விட வேண்டும், கிழித்து விட வேண்டும் என்று பிசாசு முயற்சிக்கிறான் என்று உங்களுக்கு தெரியுமா?
Don't join hands with the devil and you also tear down your husband.
பிசாசோடு கூட கரத்தை கோர்த்து கொண்டு நீங்களும் சேர்ந்து உங்களுடைய கணவனை அழித்து விட வேண்டாம், கிழிக்க வேண்டாம்.
Join Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவோடு கூட சேர்ந்து கொள்ளுங்கள்.
and make your husband glorious.
உங்களுடைய கணவனை மகிமையுள்ளவராய் மாற்றிவிடுங்கள்.
How can you do that?
இதை எப்படி செய்ய முடியும்?
Pray for him.
அவருக்காக ஜெபியுங்கள்.
Think of all the good things there are in your husband and wife.
உங்களுடைய கணவனுடைய வாழ்க்கையிலோ அல்லது மனைவியுடைய வாழ்க்கையிலோ இருக்கக்கூடிய நல்ல காரியங்களை எல்லாம் எண்ணி பாருங்கள்.
There must be some good thing in your husband and wife.
உங்களுடைய கணவனிடத்திலோ மனைவிடத்திலோ சில நல்ல காரியங்கள் இருக்கத்தான் செய்கிறது.
At least she cooks your meal and he goes and works and earns money.
குறைந்தபட்சம் உங்களுடைய சாப்பாட்டை மனைவி சமையல் செய்கிறார்கள், அல்லது நீங்கள் போய் வேலை செய்து பணத்தை சம்பாதித்து கொண்டு வந்து கொடுக்கிறீர்கள்.
Be thankful.
அதற்கு நன்றி உள்ளவர்களாயிருங்கள்.
It's by thankfulness for one another that we can make a person glorious.
ஒருவரில் ஒரு நன்றி உள்ளவர்களாக இருக்கும் பொழுது நான் ஒருவரை மகிமையுள்ளதாய் மாற்ற முடியும்.
The Bible says in the body of Christ we must be thankful for one another.
கிறிஸ்துவினுடைய சரீரத்திலே நாம் ஒருவருக்கு ஒரு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது.
Let's turn to Colossians three fifteen in closing.
நாம் முடிக்கும் பொழுது கொலோசியர் மூன்று பதினைந்து எடுத்துக்கொள்வோம்.
Colossians three verse fifteen.
கொலோசியர் மூன்று பதினைந்து
It's talking about this life of joy and peace.
சந்தோஷம் சமாதானம் நிறைந்த வாழ்க்கை குறித்து இங்கே பேசுகிறது.
Let the peace of Christ rule in your hearts, to which you're called.
Chris தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவது.
You're called in one body for this peace.
இதற்கென்றே ஒரே சரீரமாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
So be thankful.
ஆகவே நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருங்கள்.
Be thankful if you want to have peace in your home.
உங்களுடைய குடும்பத்திலே சமாதானம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நன்றி உள்ளவர்களாயிருங்கள்.
When was the last time you knelt down in your bed and said, Lord Jesus, thank you for my wife?
கடைசியாக எப்பொழுது நீங்கள் உங்கள் படுக்கையின் அருகாமையில் முழங்கால் படியிட்டு ஆண்டவரே என்னுடைய மனைவிக்காக நன்றி செலுத்துகிறேன் என்று சொன்னீர்கள்?
I've said that many times.
நான் பல சமயங்களில் சொல்லியிருக்கிறேன்.
When was the last time you knelt down, sisters, and said, Lord Jesus, thank you for my husband?
சகோதரிகளே, கடைசியாக எப்பொழுது நீங்கள் முழங்கால் படியிட்டு ஆண்டவரே என்னுடைய கணவனுக்காக நன்றி என்று சொல்லியிருக்கிறீர்கள்?
Lord Jesus, thank you for the elder brothers you've given me in my church.
ஆண்டவருடைய சபையில் நீர் கொடுத்த மூத்த சகோதரருக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி என்று எப்பொழுது சொல்லியிருக்கிறீர்கள்?
It's very easy to find fault with them.
அவர்களிடத்தில் குறை கண்டுபிடிப்பது எளிது.
The devil is ready to help you to find fault.
அப்படி குறை சொல்லி குறை கண்டுபிடிப்பதற்கு உதவி செய்ய முடியாய் சாத்தான் தயாராக இருக்கிறான்.
How many times have you knelt down and thanked the Lord Jesus for your children?
உன்னுடைய பிள்ளைகளுக்காக எத்தனை முறை முழங்கால் படியிட்டு தேவனுக்கு நன்றி செலுத்தியிருக்கிறீர்கள்?
Yes, Lord, my children are not perfect, but I thank you, you've given them to me. At least they are coming to the meeting. They've got some desire for you.
ஆண்டவரே எனக்கு கொடுத்த பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி, அவர்கள் பூர்ணவான்களா இல்லை ஆண்டவரே, ஆனாலும் கூட்டங்களுக்கு வருவதற்கும் வார்த்தை கேட்பதற்கும் ஒரு வாஞ்சை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறீர், உமக்கு நன்றி.
Thank God for them. They will become better children.
நீங்கள் அவர்களுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள், இன்னும் நல்ல பிள்ளைகளாய் மாறிவிடுவார்கள்.
And you children, kneel down and thank God for your parents.
பிள்ளைகளே, முழங்கால் படியிட்டு உங்கள் பெற்றோருக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள்.
Because of your parents, you're sitting here.
உங்களுடைய பெற்றோரின் நிமித்தமாக தான் நீங்களே இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
Otherwise, you'd have been in some cinema theater today.
இல்லாவிட்டால் இன்றைக்கு ஏதோ ஒரு சினிமா தியேட்டரில் தான் உட்கார்ந்து கொண்டிருப்பீர்கள்.
We must learn to be thankful for one another,
நாம் ஒருவருக்கொருவர் நன்றி உள்ளவர்களாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
to forgive one another, to make one another glorious.
ஒருவரை மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் மகிமையுள்ளவர்களாய் மாற்றுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும்.
Because God has made such wretched sinners like us glorious.
நம்மை போல நிர்பாக்கியமுள்ள பாவிகளை அவர் மகிமையுள்ளவர்களாய் மாற்றியிருக்கிறாரே.
God doesn't shout at me.
தேவன் என்னை பார்த்து சத்தம் போடுவதில்லை.
Imagine if God shouted at me in, in anger.
தேவன் என்னை பார்த்து சத்தம் போட்டிருந்தால், கோபத்தில் என்னை பார்த்து சத்தம் போட்டிருந்தால் நான் அவரிடத்தில் போவதற்கே பயந்து போய் விடுவேன்.
I'll be scared to go near him. Don't shout at other people.
மற்ற மக்களை மீது சத்தம் போட வேண்டாம்.
Husbands, don't shout at your wives.
கணவன்மார்களை மனைவியை பார்த்து சத்தம் போட வேண்டாம்.
Wives, don't shout at your husband.
மனைவிமார்களை ச-, கணவனை பார்த்து சத்தம் போட வேண்டாம்.
Don't shout at your children or your parents.
பிள்ளைகளை பற்றி பார்த்தோ அல்லது பெற்றோர்களை பார்த்தோ சத்தம் போட வேண்டாம்.
And elder brothers, please don't shout at your flock.
மூப்பொருளை உங்களுடைய மந்தையை பார்த்து சத்தம் போட வேண்டாம்.
Speak gently.
சாந்தமாய் பேசுங்கள்.
Yes, speak the truth.
சத்தியத்தை பேசுங்கள்.
Speak the truth in love.
அன்பிலேயாலே சத்தியத்தை பேசுங்கள்.
Let's learn from Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
I pray you will apply these truths to our daily lives.
ஆண்டவர், இந்த சத்தியங்களை எங்களுடைய அனுதின வாழ்க்கையிலே கர்த்தாவே நீர் அபியாசப்படுத்த முடியாது நாங்கள் வேண்டுகிறோம்.
Make our homes like heaven on the earth.
எங்களுடைய குடும்பங்களை கர்த்தாவே பூலோகத்திலே காணப்படுகிற பரலோகமாய் மாற்றும்.
We humbly ask in Jesus' name.
தாழ்மையாய் நாங்கள் இயேசு நாமத்திலே கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.